சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. மூன்றாவது ஸ்கந்தம், எட்டாவது தசகம், Mahapralayam உம் உலகம் தோற்றமும். இந்த பிரம்மா வந்து இதுக்கு முன்னாடி Mahapralayam ஏற்பட்டு பிரம்மாவோட காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மீண்டும் இந்த குருவாயூரப்பா என்ன பண்ணுறார், பிரம்மா வந்து வேதத்தெல்லாம் திருப்பி ஞாபகப்படுத்திண்டு, கற்றுன்னு சொல்ல முடியாது, க ஞாபகப்படுத்திண்டு இந்த படைப்பு தொழிலை தொடங்குறார். தான் படைத்த இந்த உலகத்தில் உங்களோட சேர்ந்து அவரும் உறங்குறார். எப்படி வந்து நாம் எல்லாரும் காலையில் எழுந்த உடனே காலை கடன்கள் எல்லாம் செய்கிறோமோ அதே போல தான் பிரம்மா வந்து இந்த படைப்பு தொழிலையும் சொ செய்கிறார்னு சொல்கிறார் இந்த பட்டத்திரி. எங்கும் நிறைந்திருக்கிற குருவாயூரப்பா பிரம்மாக்கு இரவு பகல் அப்படிங்கிற ஒரு திருவிளையாடலை எல்லாம் நீ தான் செஞ்சுட்டு இருக்க, அதை நாங்கள் பார்த்தோன்னு சொல்கிறார். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் சரி பிரம்மாவும் சரி உங்கள்கிட்டயே பிரம்மா உங்கள்கிட்ட உ உறங்கின்னு இருக்கிறதுனால தூங்கினதுனால உலகம் என்ன எடுத்தாமா, அப்படியே ஜலமாக எடுத்து நீராக வந்துடுது. அதனால ஆதிசேஷன் மேலே தூங்கின்னு இருக்கிற நீங்கள் அப்படியே பள்ளி கொண்டிருக்கேன், உலகமே உங்கள்கிட்ட அப்படியே லயிச்சு இருந்துருது. அப்போ சொல்கிறேன், உலகம் வந்து முடிகிற நேரத்தில் என்னை எழுப்புங்கோ அப்படின்னு சொல்லிட்டு தூங்கின்னு இருக்கேன் நீங்கள். இப்படியாக ஆயிரம் சதுர்முகம் சதுர் யுகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதோ ஒரு சக்தி தான் உங்களை வந்து எழுப்புறது, எழும்புறேல். அப்போ எழும்பி பார்க்கும்போது எல்லா உயிர்களுமே ரொம்ப மைக்ரோ அளவுக்கு வந்து உங்கள்கிட்ட சரணாகதி அடைஞ்சு உங்களோடையே சேர்ந்து தூங்கின்னு இருக்கு. அப்படியே பார்க்குறார். அதனால் எல்லா உயிர்களுக்கும் நீ வந்து என்கிட்ட வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சரணாகதியை அடைஞ்ச அவர் அவளுக்கெல்லாம் அருள் பாலிக்கிறீர் நீங்கள். அதுக்கப்புறம் அப்படியே தொப்புள் கொடி வழியாக, பிரம்மாவோட தொப்புள் கொடி வழியாக அப்படியே ஒரு மொட்டு வருது. அப்படி தெய்வீகமான தாமரையில் நீ தோற்றம் அடைகிறாய். அப்படியே தாமரை வளர்ந்து நீர் மேலே அப்படியே வந்து விரிஞ்சி வருது. அதனால் உலகத்தில் உள்ள இருளானது போகி ஒரு ஒளி வருது. அந்த நன்கு விரிந்த அந்த மலருக்கு பேர் பத்மஜன் பேர். அதை உருவாக்கினது யாருன்னா பிரம்மதேவர். தங்களுடைய அருளால் ஏற்கனவே தெரிஞ்ச அந்த வேதமானது மீண்டும் அவருக்கு ஞாபகத்துக்கு வருது. இவ்வாறு தோற்றுவித்த நீங்கள் உலகத்தையே தோற்றுவித்து அனைத்து உயிர்களுக்கும் மீண்டும் மீண்டும் ஒரு பிறவியை தோ கொடுத்து அவள் அவளுக்கெல்லாம் நல்ல வேண்டுதல், யாரெல்லாம் என்ன வேண்டாலோ எல்லாருக்கும் எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்துட்டுருக்கிற நீங்கள் என்னுடைய இந்த வாத நோயை, முடக்குவாத நோயை போக்கணும் அப்படின்னு பட்டத்திரி குருவாயூரப்பனை வேண்டிக்கிறது தான் இந்த எட்டாவது தசகம். ஒன்பதாவது தசகம் உலகத்தினுடைய தோற்றம். உலகம் எப்படி வந்து தோன்றினது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பிரம்மா தங்களுடைய, அதாவது குருவாயூரப்பா தங்களுடைய தொப்புள் கொடி வழியாக அங்கில் இருக்கக்கூடிய தாமரை எங்கே இருக்குது, எங்கேருந்து வந்தது, கடலில் தாமரை எங்கே உருவானது அப்படின்னு ஆசையில் அப்படியே திரும்பி பார்க்கறதுக்குள்ள அந்த தாமரை மலர் போடுறது எட்டு கண்ணோட நாலு முகத்தோட பிரம்மா வந்து அப்படியே தோன்றிட்டார். பெருங்கடலில் தாமரை மட்டும் இப்படி அசையுதே அப்படின்னு பார்க்குறார். எப்படி தனியாக இருக்குது, அதை யார் தான் உருவாக்கினா, எங்கே தோன்றினது அப்படின்னு யோசிக்கிறார். சிறந்த புத்திமானான அந்த பிரம்மா எங்கேருந்து உற்பத்தி ஆகும் அப்படின்னு அப்படியே தேடி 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 பார்க்குறாரு. அந்த அவருடைய ஞானத்தால் தாமரையோட தண்டு வழியே கீழே இறங்கி உங்களை அப்படியே சுற்றி பார்க்குறாரு. எங்கேயாவது நீங்கள் இருப்பேளா, யார் அதை உருவாக்கினா, உருவாக்கினாவாளை பார்க்கணுன்னு பார்க்குறாரு. ஆனால் முடியல. எங்கே பார்த்தாலும் அதாவது அந்த தாமரை தண்டினுடைய ஒவ்வொரு துளை வழியிலும் உள்ளே போய் முயற்சித்து பார்க்குறாரு. எல்லாத்துலேயும் தோல்வி தான் ஏற்படுது. எங்கேயுமே உங்களை பார்க்கவே முடியல. அப்போ தாமரைக்கு நடுவில் மனசை ஒருநிலைப்படுத்தி சமாதி நிலையை அடைந்தார். நூறு வருஷ காலம் ஒரு திடமான சமாதி நிலை. அப்போ ஞானம் வந்தது அவருக்கு. அப்படியே அகக்கண்ணால் பார்க்குறார். அங்கே ஆதிசேஷன் மேலே குருவாயூரப்பா நீங்கள் இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே சந்தோஷம் அடைகிறார். அப்போ அப்போ அவர் எப்படி பார்த்தாராம், அப்போ அவருடைய உருவம் எப்படி இருந்தது, நம்மளுடைய குருவாயூரப்பனுடைய உருவம் எப்படி இருந்ததுதான், முன்புறம் வந்து அப்படியே கிரீடம் இருந்துதான், த மண்டே தலையில் பின்புறம் மகுடம் இருந்துதான், வளைகள் இருந்துதான், முத்துமாலை, தோல் வளையல், ரத்தினம், மேகலை, பீதாம்பரம், அந்த பீதாம்பரம் வந்து காயாம்பு வண்ணத்தில் இருந்துதான், கழுத்தில் கௌஸ்துபம் இருந்துதான். அப்படி பிரம்மாவிற்கு நீ காட்சி கொடுத்தாயே, எனக்கும் நீ காண்பீன்னு சொல்கிறார் இங்கே பட்டத்திரி. அப்படி பிரம்மா பார்த்ததை நான் இன்னைக்கு அவர் மூலமாக நான் பார்க்குறேன், நான் பண் கண்ட பாக்கியம், நான் செய்த பாக்கியம்னு சொல்கிறார். நான் வந்து பிரம்மா சொல்கிறார், நான் பண்ணின புண்ணியம் தான் உங்களை நான் வந்து பார்க்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிறார். அப்போ பிரம்மாட்ட குருவாயூரப்பர் சொல்கிறார், உனக்கு என்னோட அருள் கண்டிப்பாக உண்டு, நீ மறுபடியும் தவம் புரியணும், பக்தி உண்டாகணும் அப்படின்னு சொல்லு சொல்ல தேவர்களுக்கே உரிய நூறு வருடம் திருப்பி பிரம்மா வந்து தவம் புரிகிறார், சமாதி நிலையை அடையிறாருங்க. அப்போ வந்து முன்பை விட தவ வலிமையாலும் அறிவாற்றலாலும் அப்போ அந்த தாமரை மலர் அசைவதை பார்க்குறாரு. காத்தையும் நீரையும் அப்படியே எடுத்துக்கிறார். அது மூலமாக உலக உங்களால் தாமரை பூவை கொண்டு மூ உலகத்தையும் உருவாக்கிய பிரம்மா அதை பார்த்து அப்படியே நீங்கள் சந்தோஷப்படுகிறீர்கள். உங்களுடைய கடைக்கண் பார்வை என் மீது பட்டுவிட்டால் என்னுடைய நோய் விரைவில் குணமடையும் அப்படின்னு பட்டா பட்டத்திரி குருவாயூரப்பனை வேண்டுதல் தான் இந்த ஒன்பதாவது தசகத்தை அப்படியே முடிக்கிறார். பத்தாவது தசகம் படைப்பின் பல வகைகள். குருவாயூரப்பா, உங்களுடைய வலிமையினால் பலம் பெற்ற பிரம்மா இந்த உலகத்தில் நிலத்தில் மரம் செடி கொடியை உருவாக்கினார். குறுக்காக வளரக்கூடிய பசு பறவை போன்றவற்றையும் உருவாக்கினார். அதற்கப்புறம் விலங்கு, மனிதர்கள், தேவர்களையும் அவர்களுக்குள்ள உடல்களையும் இந்த பிரம்மா படைச்சார். இந்த படைச்சதுனால என்ன ஆயிடுத்து, அவருக்கு யான்கிற அறிவு மயக்கம் ஏற்பட்டு யான்கிற அகங்காரம் மவகாரம் வந்து ஆசை கோபம் பயங்கள்லாம் வந்து அவருக்கு என்ன பண்ணிட்டார், எல்லா பொருள்கள் மேலேயும் ஒரு பேராசை வந்துடுது. ரொம்ப அதனால வருத்தப்படுறார். திருப்பி என்ன பண்ணிட்டார், இந்த பிரம்மா உங்களுடைய திருவடிகள்லையே தொழக்கூடிய நிலைமை ஏற்படுத்தினார். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுத்து, அவருக்கு மன தூய்மை அடைஞ்சுது. அதனால சனகர், சன் சனந்தர், சனாதனர், சனந்குமாரர் அப்படிங்கிற அந்த முனிவர்களையெல்லாம் மனதால தோற்றுவித்தார், சனத்குமாரர்களை. இவர்கள் பிரம்மாவோட பேச்சை கேட்காம உங்களுடைய திருவடிகளை அடைவதிலேயே ரொம்ப விருப்பமாக இருந்தாங்க. அதனால பிரம்மாவுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. புருவத்துக்கு நடுவில் தங்களை ஒரு அம்சமான மிருடர், அதாவது சங்கரராக அவர் வந்து நீ வந்து தோன்றினர். அவர் பிரம்மாட்ட வந்து அழறார், தங்களுக்கெல்லாம் அந்த சங்கரர் மிருடர் ஒரு இடம் வேணும்னு. அதனால ருத்ரருங்கிற பெயர் அடைந்தார். ருத்ரருங்கிற பெயரை அடைந்தார் அல்லவா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். உடனே எங்கள் குருவாயூரப்பர் ஆமா ஆமான்னு தலையசைப்பதாகவும் உள்ளது இங்கே. அதாவது ஒன்று ஒன்று கேள்வி கேட்டு அவர் பதில் சொல்லக்கூடியதாக கான்வர்சேஷன் தானே இந்த Narayaneeyam. தங்களால் ஏவப்பட்ட அந்த பிரம்மா ருத்ரருக்கு பதினோரு பெயர்கள், உருவத்தை கொடுத்தார், மனைவி உரிய இடத்தை கொடுத்து உயிர்களையெல்லாம் படைத்து அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தினார். அவளுக்கு குடும்பம் கொடுத்தோன்னா அப்படி ஆயிடுத்து. ருத்ரரால் என்ன ஆச்சு, ருத்ர கணங்கள் உருவாச்சு. அங்கே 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 அவங்க இவங்க மூலமாக உலகத்தில் வந்து நீங்கள் வந்து உயிர்களை உருவாக்குங்கன்னு சொல்லிட்டார் பிரம்மா. எங்கே பார்த்தாலும் பார்த்தா ருத்ர கணங்கள் நிற்கிறது, அச்ச வடிவத்தில் இருக்குது. அதனால் ரொம்ப பயந்து போயிடுறார் இந்த பிரம்மா. பயந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து உலகம் நன்மைக்காக நீங்கள் போய் தவம் செய்யுங்கோ, நீங்கள் வந்து உயிர்களை படைக்க வேண்டாம்னு சொல்லிடுறார். உடனே அவளும் அங்கேருந்து போயிடுறார். தர்மதேவன் முதலியவர்களையும் கர்தமரையும் படைச்சிட்டு வாணியை படைச்ச போது வாணிதேவியை அவள்கிட்ட கொஞ்சம் ஆசை வருது இவருக்கு. காம விவ விவகாரத்தில் ஏற்படுறார்.
தங்களால் தூண்டப்பட்ட சனகர், தக்ஷன் முதலிய புத்திரர்கள் உருவாராங்க. அவங்களால் அறிவுறுத்தப்பட்டு பிரம்மதேவர் அஞ்ஞானம் விலகி காமத்திலிருந்து விலகி வெளியில் வரார். வெளியில் வந்ததுக்கு பின்னாடி என்ன ஆனதுன்னா, வேதம், புராணம், வித்தை இதெல்லாம் உருவாக்கி அதை வந்து தன்னுடைய புத்திரர்கள்ட்ட, குழந்தைகள்கிட்ட ஒப்படைக்கிறார். அப்போ கூட அந்த படைப்பு வளர்ச்சி அடையாததுனால குருவாயூரப்பா உன்னுடைய திருவடி தாமரை மலரில் அடைக்கலம் புகுறாங்க. புகுந்த உடனே என்ன ஆகுதுன்னா, யாரு? பிரம்மதேவர். உ உயிர்களுடைய வளர்ச்சிக்குரிய வழியை அறிஞ்ச பிரம்மதேவர் தன்னோட உடலை ரெண்டாக பிரிக்கிறார். என்னாச்சு? ஒரு ஆணாகவும் ஒரு பெண்ணாகவும். ஆணாக பிரிந்தது மனுவாகவும் பெண்ணாக பிரிந்தது சதரூபையாகவும் உருவங்களை அடைந்தார். யார்? பிரம்மா தான் ரெண்டாக பிரிகிறார். குருவாயூரப்பா கோவிந்தா, அந்த மனு சதுரூபை இவர்களை கொண்டு மனித வர்க்கங்களையெல்லாம் பெருக்கி வரக்கூடிய தாங்கள் எங்களுடைய என்னுடைய நோயையும் போக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறார். இதோட பத்தாவது தசகம் முடிகிறது. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.